என்ன சுகந்தி, எங்கள் அக்கா வீட்டார் காலையிலே கிளம்பி கோயிலுக்கு போயிட்டாங்க போல இருக்கு.
ஆமாங்க, காலையிலே எந்திரிச்சு கிளம்பிட்டு இருந்தாங்க. இந்நேரம் போயிட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
அப்புறம் ஏன் பாட்டி மட்டும் விட்டு போயிருக்காங்க, கூட்டிகிட்டு போகலையா?
ஆமாங்க, பாட்டியும் ரொம்ப ஆசைப்பட்டாங்க கோயிலுக்கு போகணும்னு சொல்லிட்டு. ஆனால் அவங்கள கூட்டிட்டு போகல, விட்டுட்டே போயிட்டாங்க.
இது என்ன அநியாயமாக இருக்குது? வேனும் ஃப்ரீயாக தான் போணுச்சு. வயசான காலத்தில் அங்கங்கன்னு போய் பார்க்கணுன்னு அவங்களுக்கும் ஆசையாக இருக்கும்ல.
என்னங்க பண்ணுறது, உங்கள் அக்காவுக்கு நம்ம மேலே தான் கோவம். ஆனால் அது பாட்டு மேலேயும் காமிக்கிறாங்க. ஆனால் அவங்க கோவத்தெல்லாம் இந்த மாதிரி விஷயத்துல தான் காமிக்கிறாங்க. ஆனால் உங்கள் அக்கா குழந்தைய குளிப்பாட்டுறதுக்கு உங்கள் பாட்டி தேவை. அவங்க எங்கேயாவது வெளியில் போகிறாங்க அப்படின்னா குழந்தைங்கள பார்த்துக்கிறதுக்கு உங்கள் பாட்டி தேவை. வீட்டு வேலை செய்யறதுக்கு கூட உங்கள் பாட்டி தேவை. ஆனால் இந்த மாதிரி விஷயத்துக்குலாம் எங்கேயும் கூட்டிகிட்டு போகிறது கிடையாது.
ஆமாம் சுகந்தி, நம்ம சொல்லி என்ன பண்ணுறது? சரி, பாட்டி தனியாக இருந்தால் ஏதோ ஒன்று யோசிச்சுட்டே இருப்பாங்க. நான் போய் மேலே கூப்பிட்டு வரேன்.
ஒரு நிமிஷங்க, நம்ம வேணா சாயந்தரம் பாட்டி ஏதாவது ஒரு கோயிலுக்கு கூட்டிகிட்டு போகலாமா?
ஆ, இதுவும் நல்ல ஐடியா தான். கண்டிப்பாக கோயிலுக்கு கூப்பிட்டு போகலாம். ஆனால் சுகந்தி, அவங்க அவங்களுக்கு வயசானாதான் அதோட கஷ்டமும் வலியும் என்னன்னு எங்களுக்கு தெரியும்.